Hello friends, welcome to government job ideas. So தமிழக அரசுலேருந்து பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுல இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 60,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 5th அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட பெயர்லேருந்து உங்களோட தந்தை பெயர், உங்களோட முகவரி, பிறந்த தேதி, வயது, அதுக்கப்புறம் கல்வி தகுதி, மதம் மற்றும் வகுப்பு, இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு பதிவு பெற்ற அலுவலகத்திலிருந்து பாருங்கள், நீங்கள் நன்னடத்தை சான்று வந்து நீங்கள் இணைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து ஆமாங்கிறத இங்கே வந்து ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸுமே நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஜெராக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் இணைக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா அட்டஸ்டட் வந்து நீங்கள் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாருங்கள், இந்த 8th serial நம்பரில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அரசு பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சான்றப்பம் பெறப்பட்ட புகைப்படம் நகல்கள் மட்டுமே இணைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அசல் சான்றிதழ் வந்து நீங்கள் இணைக்கக்கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் மட்டும் தான் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஜெராக்ஸில் வந்து நீங்கள் வந்து அரசு பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து சைன் வாங்கியிருக்கணும். அதை வந்து வாங்கினதை வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட இணைச்சி, ஸோ இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், செயல் அலுவலர்னு கொடுத்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து 5th அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். ஈவினிங் 5:45 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நேரடி பணி நியமனம் தான் உங்களுக்கு பண்ண போகிறோம். நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. தகுதியான நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த நேர்முக தேர்வுப்போ அசல் சான்றிதழை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க பற்றில. அதாவது இந்து மதத்தை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும், தமிழ்நாட்டை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உடல் மனநலம் இது மாதிரி குன்றிய குறைபாடுகளாக இருந்தால் அவங்க வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அதே மாதிரி அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவராக இருந்தீங்கன்னா அதுவுமே வந்து அவங்களுமே வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ நன்னடத்தை உடையவராக நீங்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான சான்றிதழுமே நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லிட்டாங்க. நான் சொன்ன பற்றில் அப்ளிகேஷன் நீங்கள் வந்து இணைச்சி தான் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனோட இணைச்சி நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. இந்த நிபந்தனைகளையும் வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். மொத்தமாக 3 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. மருத்துவ அலுவலர் கேட்டகரி, செவிலியர் கேட்டகரி, பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் மருத்துவ அலுவலருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். 60,000 ரூபாய் சேலரி வந்து வரும். MBBS வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள், செவிலியர் கேட்டகரிக்கு வந்து 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். 14,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் டிப்ளமோல வந்து பாருங்கள், ஜென்ரல் நர்சிங் அண்ட் மிட்வைப்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்குலாம் வந்து 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. 6,000 ரூபாய் சேலரி வந்து வரும். கல்வி தகுதி வந்து பாருங்கள், 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.